Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. வெளியில் சோன்னு மழை பெஞ்சிட்ருக்கு. இந்த மழைக்கு ஏற்ற மாதிரியான ஒரு Lunch recipe தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்டியான பூண்டு ரசம் எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் இன்றைக்கி வந்து உருளைக்கிழங்குல கறி பண்ண போகிறேன். இது ரெண்டும் எப்படி பண்ணுறதுன்னு குயிக்காக பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பூண்டு ரசத்துக்கு நம்ம அரைக்க வேண்டிய ஐட்டம் என்னென்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு பத்து பூண்டு வரைக்கும் நான் வந்து உரிச்சி எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு காஞ்ச மிளகாய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, நாலே நாலு கருவேப்பிலை. இது எல்லாத்தையும் நம்ம போட்டுட்டு நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். இப்போ நான் வந்து மிக்சி ஜார் எடுத்துட்டு அதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பூண்டு, மிளகா வத்தல், கருவேப்பிலை, அதுக்கப்புறமா எடுத்து வச்சுக்கிற மிளகு. என்னதான் மிளகா வத்தல் சேர்த்தாலும் ரசத்துக்கு மிளகு போடும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். அதனால் கண்டிப்பாக மிளகும் சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஜீரகம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி விதை அதையும் நம்ம வந்து சேர்த்துட்டு இப்போ வந்து கொத்தமல்லி விதையும் போட்டுட்டு நான் வந்து தண்ணி எதுவும் விட போகிறது கிடையாது. தண்ணி விடாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக நான் வந்து திரிச்சி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் நல்லா கரகரப்பாக நான் வந்து திரிச்சி எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு நமக்கு கரகரப்பாக இருக்கணும். அப்போ தான் நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும். நம்ம வந்து தனியாக சேர்த்துருக்கிறதுனால நமக்கு வந்து ஒன்று ரெண்டாக நம்ம திரிச்சோன்னா நல்ல ஒரு வாசனையாக நல்லாயிருக்கும். நம்ம ரசம் தாளிக்கும் போதே நம்ம வந்து பூண்டையும் போட்டு தான் நம்ம வந்து வறுத்துக்க போகிறோம். முழு பூண்டாக ரெண்டு பூண்டு எடுத்துட்டு அதை நான் தோலை எடுத்துட்டு நான் இந்த மாதிரி உரிச்சி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தா தான் நமக்கு இந்த பூண்டு ரசம் வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இதை விட நீங்கள் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கணுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் கண்டிப்பாக ரெண்டு முழு பூண்டாவது நீங்கள் வந்து கண் சேர்த்துக்கணும். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்ததுக்கு அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ரெண்டே ரெண்டு வெந்தயம், அதே போல் ஒரே ஒரு மிளகா வத்தலும் கிள்ளி நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு வந்து கடுகு வெடிச்சிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நாலே நாலு கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இருக்கு. இந்த சமயத்தில் நான் எடுத்து வச்சிருக்கிற பூண்டையும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். பூண்டை வந்து நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம். கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா வறுத்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூண்டையும் நம்ம இந்த எண்ணெயிலேயே நல்லா பொரிய விட்டாச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு மீடியம் சைஸில் மூணு தக்காளி எடுத்துட்டு நான் வந்து எவ்வளோ எவ்வளோ ஃபைனாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனாக கட் பண்ணிவிட்டு நான் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடுவோம். இப்போ இது வந்து நம்ம வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து இந்த ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு, கல் உப்பு நான் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். உப்பு மஞ்சள் பொடியும் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து நல்லா நம்ம வதக்கி விட்டுடுவோம். நம்ம உப்பு மஞ்சள் பொடியும் போட்டதுக்கு நம்ம தக்காளி போடும்போது நமக்கு நல்லா வதங்கி வந்துடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதை வந்து நான் ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிட போகிறேன். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷமாக நான் வந்து கேஸை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணி வச்சுட்டு நான் வந்து நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். பார்க்கும் போதே தெரியும் உங்களுக்கு தக்காளி வந்து நல்லா நமக்கு வந்து வெந்து வந்துடுச்சு. கொலசலாக இந்த அளவுக்கு நமக்கு வெந்து வரணும் ரசத்தில். அப்போ தான் நமக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். பூண்டுமே நல்லா நமக்கு தக்காளியோடு சேர்ந்து நல்லா புளிப்பு இறங்கி நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கெட்டியான ஒரு பதத்துக்கு வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம வந்து புளி தண்ணி நான் வந்து ஊற வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன எலுமிச்சைப்பழ சைஸில் நான் வந்து புளி எடுத்துட்டு அதை வந்து ரெண்டு தடவையாக நான் கரைச்சி விட்டுக்கிறேன். நான் இன்றைக்கி வந்து வந்து பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிட்ற மாதிரியான ரசம் தான் நான் வைக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு நமக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் புளி தண்ணி கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். புளி போட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து லைட்டாக நமக்கு கொதி வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் நம்ம திரிச்ச பொடியையும் நம்ம இது இந்த நேரத்தில் சேர்த்துருவோம். ஏன்னா நமக்கு இதுவும் நல்லா கொதிச்சு வரணுங்கிறனால நல்லா நான் கையால் எடுத்துட்டு நல்லா தூவி விட்டுடுறேன். இந்த மாதிரி மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் நான் இதில் விட்டுடுறேன். இப்போ இதை போட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொதி வரணும். கொதி வர வர தான் நமக்கு நல்ல ஒரு ஃப்ளேவர் வர ஆரம்பிக்கும். அதனால நல்லா கொதிக்க விட்டுடுவோம். இது கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நான் வந்து மற்ற ஐட்டமையும் சேர்த்துறேன். அதாவது கொத்தமல்லியும் பெருங்காயமும் சேர்த்துறேன். அப்போ தான் நமக்கு கொதிக்கும் போது நல்ல ஒரு கொத்தமல்லியோட ஃப்ளேவரும் பெருங்காயத்தோட ஃப்ளேவரும் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நான் வந்து பெருங்காயமும் இதுக்கு தேவையான அளவு போட்டுட்டு இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். கண்டிப்பாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க, நல்ல ஒரு வாசனையை கொடுக்கும், உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. அவ்வளோதான். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது ஒரு நல்ல ஒரு கொதி வரட்டும் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நல்ல ஒரு கொதி வந்துடுச்சு. இந்த சமயத்தில் நான் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன். சின்ன துண்டு வெல்லம் எடுத்துட்டு அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நான் வந்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கையோட ஆஃப் பண்ணிடுறேன். ரசம் வந்து ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. ஜஸ்ட் நமக்கு ஒரு கொதி வந்தாலே, இந்த அளவுக்கு ஒரு கொதி நல்லா வந்துருச்சுன்னா, நல்ல ஒரு வாசனை வந்துருச்சுன்னா நம்ம அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். நான் இதோட கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். நம்ம இந்த வெல்லம் போடும்போது டேஸ்ட் வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா எடுத்து காட்டும். நமக்கு புளிப்போ இல்லை காரமோ கூடுதலாக இருந்தால் கூட நமக்கு வந்து இந்த வெல்லம் போடுறதுனால பேலன்ஸ் பண்ணி காட்டும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்களும் பூண்டு ரசம் செஞ்சு பாருங்கள்.
இதுக்கு அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது உருளைக்கிழங்கு கறி. இந்த பூண்டு ரசத்துக்கு உருளைக்கிழங்கு கறி வந்து ரொம்பவே பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். இது எப்படி செய்யறது அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு நான் வந்து எடுத்துட்டு குக்கரில் ஒரு நாலு விசில் வச்சுட்டு நான் இந்த மாதிரி உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஏழு உருளைக்கிழங்கு வரைக்கும் நான் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக நான் வந்து கையால் இந்த மாதிரி எடுத்துக்கிறேன். ரொம்ப நம்ம வந்து ஃபைனாக மசிக்காமல் கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்து உதுத்து விட்டுக்குவோம் கையாலேயே. எல்லா உருளைக்கிழங்கையும் நான் இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து சாம்பார் பொடி, அதாவது குழம்பு மிளகாய் தூள், அது வந்து நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பவுடரையும் சேர்த்துக்கிறேன். நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பும் சேர்த்துக்குவோம். ஒரு கால் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் குறைவாக நான் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதை போட்டுட்டு நம்ம வந்து கை வச்சு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம வந்து கடாயில் இதெல்லாம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணோன்னா நமக்கு ஒன்று போல் நமக்கு வந்து மிக்ஸ் ஆகாது. அதனால நம்ம கையால் ரஃப்பாக நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்லா காரம் உப்பு எல்லாமே நமக்கு நல்லா இறங்கி வர்ற அளவுக்கு கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து ஃப்ரை பண்ண ஆரம்பிச்சிடுவோம். பொட்டேட்டோ ஃப்ரை செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு ஒரு மூணு நாலு ஸ்பூன் வரைக்கும் நான் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாகி வந்துட்டுருக்கு. அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து போட்டுடுவோம். கூடவே நாலே நாலு கருவேப்பிலையும் சேர்த்துடுவோம். இப்போ நமக்கு கடுகு வெடிச்சிட்டு பருப்பும் கொஞ்சம் செவந்து வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் ரெண்டு வெங்காயம் பெரிய வெங்காயமாக எடுத்துட்டு நான் பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துருவோம். வெங்காயம் போட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதை வதக்கி விட்டுடலாம். நல்லா ஒரு கண்ணாடி பதம் வரணும், வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்தில் நம்ம உருளைக்கிழங்குல நம்ம வந்து அப்படியே சேர்த்துருவோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டதுக்கு அப்புறமா நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். கொஞ்சம் கூடுதலாக நான் வந்து எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் நமக்கு நல்லா ஃப்ரை ஆகி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் விட்டதுக்கு அப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. வாசனைக்காக கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். நான் இன்னைக்கு வந்து பூண்டு ரசம் வச்சிருக்கனால இதுக்கு நான் பூண்டு சேர்க்கலை. எப்போவுமே நான் உருளைக்கிழங்கு கறிக்கு பூண்டு சேர்க்காம இருக்க மாட்டேன். பட் ரெண்டு பூண்டு வேண்டாம் அப்படிங்கிறனால நான் கொஞ்சம் பெருங்காயமும் போட்டிருக்கேன். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. அவ்வளோதான் நம்மளுடைய உருளைக்கிழங்கு கறி நல்லா நம்ம வதக்க வதக்க நல்ல ஒரு வாசனையும் வந்துருச்சு. இதோட கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். நம்மளுடைய கறியும் ரெடி ஆயிடுச்சு.
இந்த பூண்டு ரசத்தை நான் அப்படியே சூடான சாதத்தில் விட்டு பிசைஞ்சு பக்கத்துலேயே நான் வந்து உருளைக்கிழங்கு கறி வச்சுருக்கேன். சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த வின்டர் சீசனில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.